வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு பேனா வச்சு ஒரு ட்ரிக்ஸ் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதில் மொத்தம் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேனா இருக்குது. இப்படி வேர்ட்டிக்கலாக ஹரிசாண்டலாக பார்த்தாலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேனா இருக்குது. இப்போ இதில் ஏதாவது நான் ஒன்று எடுத்துட்டா கூட திரும்ப அதே ஆறு கவுண்டிங் வந்து வரும். இப்போ என் பையன் வந்து ஒரு பேனா கேட்குறான்னு வச்சுங்களேன், இந்த அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்றேன். இப்போ திரும்ப அதே கவுண்டிங் வந்து ஆறு வரணும் அப்படின்னா இப்போ கவுண்ட் பண்ணி பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ வெர்டிக்கலாக பார்த்தீங்கன்னாலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரி, ஒரு பேனா தான் எடுத்தால் வருது அப்படின்னா இன்னொரு பேனாவும் நான் இதே மாதிரி எடுத்து காமிக்கிறேன். இன்னொன்று உடனே சின்னவன் பெரியவன் கேட்டோன்னா சின்னவனே எனக்கு ஒரு பேனா வேணும் அப்படிங்கிறான். ஸோ அவனுக்கும் ஒரு பேனா வந்து நான் எடுத்து தனியாக கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கவுண்ட் பண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எப்படி இந்த ட்ரிக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.